வணக்கம், நான் டாக்டர் ஜே விக்னேஷ் சங்கர். ஒரு முக்கியமான ரகசியத்தை இப்ப உங்களுக்கு நான் சொல்லவா? நம்ம வெளிப்படுத்துற அதிர்வுகள் தான் நம்ம வாழ்க்கையை வடிவமைச்சுக்கிட்டு இருக்குங்க. அப்ப நம்ம வெளிப்படுத்துற அதிர்வுகளை தீர்மானிக்கிறது எதுங்கிற கேள்வி எல்லாருடைய மனதிலையும் வரும். அந்த அதிர்வுகளை தீர்மானிக்கிறது எது தெரியுமா? குறிப்பா நம்முடைய எண்ணங்களும் உணர்வுகளும் தாங்க. இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துல எல்லாருக்குமே பாசிட்டிவான எண்ணங்களுடைய முக்கியத்துவத்தை பத்தி தெரியுங்க. அதனால அஃபர்மேஷன்ஸ் மூலமாக பாசிட்டிவான எண்ணங்களை ஜென்ரேட் பண்றாங்க. இப்போ உதாரணத்துக்கு, நான் உடல் ஆரோக்கியத்தோடு இருக்கிறேன், நான் செல்வ செழிப்புடன் மகிழ்ச்சியாக இருக்கிறேன், நான் உறவுகளோடு ஆனந்தமாக இருக்கிறேன். இந்த மாதிரி அஃபர்மேஷன்ஸ் மூலமா பாசிட்டிவான எண்ணங்களை ஜென்ரேட் பண்றாங்க. இந்த பாசிட்டிவான எண்ணங்கள் மட்டும் போதுமாங்க நம்ம வாழ்க்கையில நமக்கு தேவையானது ஈர்க்கிறதுக்கு? இப்ப உதாரணத்துக்கு, நான் செல்வ செழிப்புடன் இருக்கிறேன்னு நீங்க சொல்லிட்டு கான்சியஸா பாசிட்டிவான எண்ணங்களை நீங்க ஜென்ரேட் பண்றீங்க. அந்த நேரத்துல உங்களுடைய ஆழ்மனம் என்ன தெரியுமா பண்ணும்? கடந்த காலத்துல உங்களுக்கு பொருளாதார ரீதியா ஏற்பட்ட இழப்புகள், தோல்விகள் சம்பந்தமான நெகட்டிவான உணர்வுகளை கொண்டு வருங்க. கவலை, பதட்டம், பயம், இந்த மாதிரி உணர்வுகளை கொண்டு வர ஆரம்பிக்கும். ஒரு பக்கம் பாசிட்டிவான எண்ணங்களை நீங்க ஜென்ரேட் பண்ணாலும் இன்னொரு பக்கம் ஆழ்மனம் நெகட்டிவான உணர்வுகளை வெளிப்படுத்த ஆரம்பிக்குங்க. எண்ணங்களோட உணர்வுகள் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்ததுங்க. உங்க எண்ணங்களும் உணர்வுகளும் நேர்கோட்டுல இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு தேவையான விஷயத்தை உங்களால ஈர்க்க முடியாதுங்க. அப்ப அடிப்படையா நீங்க என்ன தெரியுமா பண்ணணும்? பாசிட்டிவான எண்ணங்களை வெளிப்படுத்தும் போது பாசிட்டிவான உணர்வுகளை நீங்க வெளிப்படுத்தணுங்க. அந்த எண்ணங்களும் உணர்வுகளும் அலைண்டா இருக்கும் போதுதான் நீங்க ஒரு காந்தமாக மாறி உங்களுக்கு தேவையான விஷயத்தை ஈர்க்கக்கூடிய தன்மையில இருப்பீங்க. ஒரு முக்கியமான விஷயத்தை நீங்க புரிஞ்சுக்கணுங்க. எப்ப நம்மளால பாசிட்டிவான உணர்வுகளை வெளிப்படுத்த முடியும் தெரியுமா? நம்ம ஆழ்மன பதிவுகள்ல மாற்றத்தை ஏற்படுத்தும் போதுதாங்க. சப்கான்சியஸ் பிலீஃப்ஸ்ல நம்ம சேஞ்சஸை ஏற்படுத்தும் போதுதான் பாசிட்டிவான உணர்வுகளை நம்மளால வெளிப்படுத்த முடியுங்க. நான் ஆன்லைன்ல ஜூம்ல நடத்துற வெளிச்சம் பயிற்சியில இந்த ஆழ்மன பதிவுகள்ல, அதாவது நம்ம சப்கான்சியஸ் பிலீஃப்ஸ்ல எப்படி மாற்றங்களை ஏற்படுத்தலாங்கிறத அனுபவ ரீதியா நான் கற்றுக் கொடுக்குறேங்க. இந்த பயிற்சியில பாசிட்டிவான எண்ணங்களை நீங்க உருவாக்குறது மட்டும் இல்லாமல் பாசிட்டிவான உணர்வுகளையும் நீங்க வெளிப்படுத்த ஆரம்பிப்பீங்க. இதன் மூலமாக ஹையஸ்ட் ஃப்ரீக்வன்சில நீங்க வைப்ரேட் பண்ணி உங்க வாழ்க்கையில உங்களுக்கான மாற்றங்களை ஏற்படுத்த முடியுங்க. உங்களுக்கு தேவையான விஷயங்களை உங்களால ஈர்க்க முடியும். இந்த நவம்பர் பதினாறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இந்தியன் டைம் காலையில பத்து மணில இருந்து மதியம் மூணு மணி வரைக்கும் வெளிச்சம் ஃபைண்ட் your light வித்ங்கிற இன்டென்ஸான ஒர்க் ஷாப்பை நான் ஆன்லைன்ல ஜூம் பிளாட்ஃபார்ம்ல கண்டக்ட் பண்றேங்க. இந்த பயிற்சியில உங்க ஆழ்மன பதிவுகள்ல, அதாவது உங்களுடைய சப்கான்சியஸ் பிலீஃப்ஸ்ல எப்படி மாற்றங்களை ஏற்படுத்தலாங்கிறத நீங்க கற்றுக்கொள்வீங்க. குறிப்பா உங்களுடைய இன்னர் சைல்டோட தொடர்பு கொண்டு, அதாவது உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய குழந்தை தன்மையோட தொடர்பு கொண்டு உங்க ஆழ் மனதுல இருக்கிற காயங்கள், வேதனைகளுக்கான ஹீலிங் இந்த பயிற்சியின் மூலமா நடக்குங்க. இந்த வெளிச்சம் பயிற்சியில உங்களுடைய அன்றாட வாழ்க்கையில உங்களுக்குள்ள இருக்கிற இறைத்தன்மையோடு தொடர்பு கொண்டு எப்படி நீங்க வாழலாம் அப்படிங்கிறத கற்றுக்கொள்வீங்க. அதே மாதிரி ஆன்மீகத்துல உயர்ந்த நிலைங்கிறது சரணாகதி மனநிலையோட வாழ்றதுங்க. இந்த வெளிச்சம் பயிற்சியில அந்த சரணாகதி மனநிலையோட வாழ்றதுக்கான வழிமுறைகள் என்ன அப்படிங்கறத அனுபவ ரீதியா நீங்க கற்றுக்கொள்வீங்க. வெளிச்சம் பயிற்சியை ஆன்லைன்ல ஜூம் பிளாட்ஃபார்ம்ல கண்டக்ட் பண்றதுனால நீங்க எந்த கண்ட்ரில இருந்தாலும் நீங்க இருக்கிற இடத்துல இருந்தே இந்த பயிற்சியை அட்டன் பண்ணலாங்க.
வெளிச்சம் பயிற்சியை பொறுத்த வரைக்கும் இதுல நிறைய செயல்முறை விளக்கங்கள், அனுபவ ரீதியான பயிற்சிகள் இருக்குங்க. இதற்கு முன்னாடி வெளிச்சம் பயிற்சி அட்டன் பண்ண நிறைய பேருடைய வாழ்க்கையில பல அற்புதங்கள் நிகழ்ந்திருக்குங்க.
நான் இது வரைக்கும் நிறைய செஷன்ஸ் நிறைய இது- இதுல அட்டன் பண்ணியிருக்கேன். நீங்க இந்த கான்செப்ட்ஸ் வந்து ரொம்ப சிம்பிளா எல்லாருக்கும் புரியுற மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ணி அதை எக்ஸ்பீரியன்ஸும் பண்ணி வைக்கிறீங்க. எஸ்பெஷலி இந்த இன்னர் சைல்டு வந்து when we are going back from my age to five ten to five whatever, அந்த ஃபைவ் அண்ட் டென்ல ஒரு ரியலி we felt அந்த கள்ளம் கபடம் இல்லாத ஒரு அஹ், ஒரு ரொம்ப அஹ், நீங்க சொன்னீங்க இல்லையா, அஹ், எந்த எக்ஸ்பெக்டேஷன்ஸும் இல்லாத ஒரு கைண்ட் ஆஃப் வெர்ஷன் பாக்குறோம். I think after fifteen twenty years வந்து we lost it. இது திருப்பியும் வந்து அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணக்கூடிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து யூனிவர்ஸும் நீங்களும் நீங்க வந்து கிரியேட் பண்ணி கொடுத்துருக்கீங்க. It was really a great feeling, sir. Thank you very much.
அது வந்துட்டு அந்த மொமெண்ட் தான் இவ்வளவு நாளா நான் மிஸ் பண்ணிட்டு இருந்த மொமெண்ட்டோ, இதுதான் எனக்கான மொமெண்ட்டோ. இல்ல என்ன கஷ்டங்கள் எல்லாமே இருந்தா கூட நீங்க சொன்ன மாதிரி யாரும் நம்ம கூட இருக்கவே இல்லை. பட் அந்த ஒரு செகண்ட் வந்துட்டு எனக்கு என்னமோ எல்லாமே கரைஞ்ச மாதிரி இருந்தது. I felt love actually.
ரொம்ப அற்புதமா இருந்துச்சு சார் இந்த இன்னர் சைல்டு. என்னோட அஞ்சு வயசு அந்த உருவத்தை பார்த்து அதை அணைக்கும் போது, ஐ மீன் அந்த உருவத்தை கட்டி அணைச்சு நான் அந்த லவ்வை வெளிப்படுத்தும் போது, நான் இது வரைக்கும் ஏதோ தெரியாம செஞ்ச தவறுகள் எல்லாம் வந்து ஏதோ இறையாற்றல் மன்னிச்ச மாதிரி அந்த உருவத்தை மீட் பண்ணும். இப்ப சொன்னதுலயே நான் ஸ்டார்ட் பண்ணதுலயே எனக்கு கண்ணுல தண்ணி வடிஞ்சிட்டு வந்துட்டே இருந்தது. இப்போ வரைக்குமே அந்த தண்ணி கண் கலங்கிட்டே இருக்கு சார். இது மாதிரி உணர்ந்ததே இல்லை. ரொம்ப நல்லா இருக்கு. என்னையே நான் மன்னிச்ச மாதிரி புதுசா எல்லாத்தையும் ஸ்டார்ட் பண்ற மாதிரி.
வெளிச்சம் பயிற்சியில கலந்து கொள்வதற்கு முன்பதிவு அவசியங்க. கீழே கொடுக்கப்பட்ட நம்பருக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்புங்க. பயிற்சியில கலந்து கொள்ள விருப்பம்னு உங்களுக்கு ப்ரோக்ராம் சம்பந்தப்பட்ட டீடைல்ஸ் அனுப்புவாங்க. நாங்க குறிப்பிட்ட எண்ணிக்கையில மெம்பர்ஸ் அட்மிட் பண்றதுனால சீக்கிரம் முன்பதிவு பண்ணுங்க. நவம்பர் பதினாறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வெளிச்சம் பயிற்சியின் மூலமாக உங்க எல்லாரையும் சந்திக்கிறதுக்கு நான் ரொம்ப ஆவலா இருக்கேங்க. நீங்களும் இந்த பயிற்சியில கலந்துக்கணும் அப்படின்னா சீக்கிரம் முன்பதிவு பண்ணுங்க.